எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம 12 ராசிகளுக்குரிய மந்திரங்கள் மற்றும் பரிகாரங்கள் அந்த வரிசையில் மகர ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை நினைத்து விரதம் இருந்தால் ரொம்ப சிறப்பு. சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணலாம். அதாவது சனிக்கிழமை தோறும் கோவிலில் போய் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். சகஸ்ரநாமம் வீட்டிலேயே படிக்கலாம். சனீஸ்வரனோட சகஸ்ரநாமம் படிக்கலாம். அதை தவிர தினமுமே வாழ்நாள் முழுவதும் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை 21 முறை பாராயணம் பண்ணினா சகல விதமான நன்மைகளும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த 3 விஷயங்களை கண்டிப்பாக தவறாமல் பண்ணிட்டு வந்தால் வேறு எந்த பரிகாரங்களோ பிரத்யேக பூஜைகளோ இவர்களுக்கு தேவைப்படாது. சகஸ்ரநாம அர்ச்சனை, அதாவது சகஸ்ரநாம பாராயணம், சனீஸ்வர பகவானுடைய சகஸ்ரநாம பாராயணம், சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அர்ச்சனை, அதை தவிர இந்த ஒரு வரி மந்திரம், இந்த மூன்றையும் வாழ்நாள் முழுவதும் இவர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தால் பல நல்ல விஷயங்கள் அவர்களோட வாழ்க்கையில் நடக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.